தேளு, பூரா, பாம்பு வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இதனுடைய உடைக்கிற ஐதீகம் வந்து இதுதான்.
அந்த காலத்திலே ஐயன் அவதாரத்தில் உலகையாள வந்தவரே, நீ உட்கார்ந்தது எப்போ, நீ உட்கார்ந்தது எப்போ?
Hey guys, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நான் உங்கள் mahi. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் நம்பியூருக்கு பக்கத்துல, அதாவது புளியம்பட்டியிலிருந்து நம்பியூர் போற வழியில Olapalayam அப்படின்ற ஊர்ல ஒரு அய்யாவு கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குதுங்க. அந்த கோயில பாத்தீங்கன்னா இந்த தேலு, பூரானு இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகள்லாம் வாங்கி உடைக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்கும். அது வந்து எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாசம் இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் முக்கியமா நடக்கும். ஸோ அந்த சித்திரை மாசத்துல இன்னைக்கு நம்ம மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோங்க. இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்த உடனே மழை பயங்கரமா வந்துருச்சுங்க. சரி, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு அப்படியே உட்காந்துட்டோம். சரி, மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இப்ப கூட பாத்தீங்கன்னா வெளியே போய் எடுத்தா அந்த ஈரத்தன்மையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஒரு இங்க செட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அதுல உட்காந்துட்டு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க விசாரிக்கும் போது அதாங்க, நம்ம வந்து தேளுபுரன் அந்த பொம்மையெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம உடைச்சிட்டு போனோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம எங்காவது காடு கரையில வேலை செய்யறோம், இல்ல நம்ம எங்க வேலை செய்யறோம்னாலுமே அதுல வந்து நம்ம பாம்பையோ இல்ல பூரானையோ நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்றத மட்டும்தாங்க ஐதீகம். இங்க இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான ஒரு கோயில்னு வந்து சொல்றாங்க. அதே சமயம் ஒரு நாலஞ்சு தலைக்கட்டுக்கு மேல தாண்டி இது போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பழமையான கோயில்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். இது வந்து வெளியே வந்து மக்களுக்கு அதிகமா தெரியாதுன்னு வைங்களேன். ஸோ எனக்கும் புதுசா இருந்தது. ஸோ எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இப்போ பார்த்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து உள்ள யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயமா கேட்போங்க. ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது அந்த டீட்டெயிலும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஆட் பண்றேன். அதே சமயம் எனக்கு ஆப்போசிட்ல தான் இப்போ வந்து அதாவது தேல் புறான் உடைக்கிறது அப்படின்ற அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்றத காட்டுறேன் பாருங்க.
அதாவது இங்க பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு விஷ ஜந்துகள், அதாவது பாம்பு, தேள், பூரான் இந்த மாதிரி விஷ ஜந்துகள் வராம இருக்கிறதுக்காக வந்து மண்ணால செஞ்ச பொம்மைகள் விற்பாங்க கோயில் முன்னாடி.
சரி, சரிங்க. ஆ, சரிங்க.
அதை வாங்கி வச்சு எல்லாம் வழிபட்டு கல்லால உடச்சிட்டு போயிடுவாங்க. எல்லாம் தோட்டங்காட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பாதுகாப்பு கருதி மக்களுடைய நம்பிக்கையில இது வந்து ஒரு ஆயிரங்காலத்து பழமையான கோயில்.
ம், சரிங்க. ம், ரொம்ப பழமையானது.
கரெக்டா சொல்ல முடியாது, ரொம்ப பழமையான கோயில்.
கண்டிப்பா,
இது வந்து நிறைய மக்கள் நம்பிக்கையோட வந்து வருஷம் வருஷம் சித்திரை மாசம்
கண்டிப்பா. செம காத்துங்க. ஆ, சொல்லுங்க.
5 வாரம் நடக்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் பொதுமக்களுடைய
இருங்க ஒரே நிமிஷம்.
இது வந்து சித்திரை மாசத்துல,
ஆ, சரி,
5 வாரம் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோயில் திறந்திருக்கு.
சரிங்க.
சனிக்கிழமை வந்து ஊர் பொதுமக்கள், அதாவது இந்த கோயிலுக்கு சார்ந்தவங்க வந்து கோயில் வழிபாடுகள் நடத்தி அபிஷேகம் செய்யறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து அனைத்து பொதுமக்களும் வந்து ஐயா கோயில்ல வந்து ஐயனை வழிபட்டுட்டு அப்படியே வந்து தேல்புரான் உடச்சிட்டு கருப்புசாமி கோயில்ல போய் அங்க வழிபட்டுட்டு கடைகள் எல்லாம் நிறைய வரும். எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் வந்து சந்தோஷமா இருந்துட்டு அன்னதானம் பாத்தீங்கன்னா சிறப்பாக நடைபெறும். கோயில்ல வர்ற மக்கள் அனைவரும் அன்னதானம் சாப்பிட்டு அப்புறம் தான் போவாங்க.
அப்புறம் தான் போவோம்.
எல்லாத்துக்கும் அன்னதானம் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடைபெறும் அன்னதானம்.
சரி.
மிக பழமை வாய்ந்த கோயில், சிறப்பான கோயில். எந்த மக்கள் கிட்ட கேட்டீங்கன்னாலும் ஒரு நம்பிக்கையான வார்த்தை தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
நம்பி வருவாங்க.
ஓகே கைஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா செம்ம மழை. பின்னாடியே பாத்தீங்கன்னா தெரியும், நான் மைக்கெல்லாம் கவர் பண்ணி நின்னுட்டு இருக்கேன். பயங்கரமா காத்தடிச்சிட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷம்ல இருந்து உங்களுக்கு நான் அப்படியே கண்டினியூ பண்றேன் பாருங்க. அண்ணா, நம்ம எத்தனை வருஷமான வரோம்?
ஒரு 25 வருஷம் வந்துருக்கு.
அப்படிங்களா? நம்ம ஏரியா?
நம்ம ஏரியா புளியம்பட்டி. புளியம்பட்டி.
நான் ஏதாவது இந்த உடைக்கிறத பத்தி ஏதாவது ஒரு 4 வார்த்தை.
அதாவது வந்து இதனுடைய என்ன அப்படின்னா ஐதீகம், தேளு பூரா பாம்பு வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இதனுடைய உடைக்கிறதுக்கு ஐதீகம் வந்து இதுதான். வருஷத்துல சித்திரை மாசத்துல வந்து இந்த திருவிழா வந்து ஐயா கோயில்ல நடக்குங்க. அது மட்டும்தாங்க. ஆமா, உடைச்சிட்டு போனா வீட்டுக்கு தேளு பூரா இந்த பாம்பு பல்லி பூச்சிங்க இது எதுவுமே வராது. அதுக்கு வேண்டி ஐயா கோயில் பேர் வச்சுக்கிறாங்க. அதனால வந்து சித்திரை மாசத்துல மட்டும் இந்த திருவிழா நடக்குங்க.
ஒரு 5 ஞாயிற்றுக்கிழமை.
5 ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடைபெறும்.
இது வந்து உருவானது வந்துங்க, இது 5 தலைக்கட்டுக்கு மேல ஆயிடுது. நேராகவே வந்து மனுஷனோட பேசும் தெய்வம், பேசுன தெய்வம். அதனால வந்து இது இந்த மரத்தடி இருந்தது. அதுக்கும் பிறகுதான் நாங்கள் கட்டடம் கட்டி இந்த தெய்வத்தை கொண்டாடி அது நேராகவே பேசக்கூடிய தெய்வம் பார்த்தீங்களா. பேசி சொல்லியே வந்து இந்த தெய்வம் வந்து இருந்ததுங்க. இது வந்து மாயவன் ஐயன் அவதார், ஐயன் அவதார் கட்டுக்கட்டா நீரிட்டு வந்தது பார்த்தீங்களா. கட்டுக்கட்டா நீரிட்டு அந்த ஐயன் வந்து எங்களோடைய மனுஷரோடைய பேசி அவர் பூசாரி ஆகி இந்தந்த மாதிரி நான் எது மக்களுக்கு என்ன குறையோ அதை வந்து நான் நீக்கி வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்லி அப்புறம் கோயில் கட்டி மரம் இருந்தது முன்ன. அதுக்கப்புறம் தான் அந்த தெய்வம் வந்து இங்கே வச்சதுங்க பார்த்தீங்களா. 5 தலைக்கட்டு, 5 தலைமுறை ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது அதுக்கப்புறம் அப்படியே பூசாரி நாங்கள் எல்லாமே பூசை பண்ணிட்டு இருப்போம். எந்த வியாதி ஒரு பிக்கி நோய் இங்கே சிறுமாம்பு கடி நீர் போட்டோம்னா 4 வாரமே நல்லா போயிடும்.
ஆமாங்க.
இந்த வாரம் நீர் போட்டோம்னா 4 வாரம் பார்த்தாங்கன்னா பிப்பு இருக்காது. வாரம் இந்த வாரம் ஒரு சிப்ப அரிசி எடுத்து கொடுத்து போயிருக்கிறாங்க கோயிலுக்கு பார்த்தீங்களா.
கோயிலுக்கு.
இப்படி வந்து நிறைய இருக்குது வியாதி, எத்தனையோ வியாதி இருக்குது, வியாதி இருக்குது. ஒரு 12 வாரம் வர சொல்லுவேன். வர சொல்லி நீர் கொடுத்தோம்னா அந்த 12 வாரத்துக்குள்ள அவருக்கு அந்த வியாதி நீங்கி.
இந்த பாம்பு கடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி ஆஸ்பத்திரி
பாம்பு எல்லாருமே கேட்கறாங்க. ஆனா நம்புறது இல்லை சனங்க வந்து. அது இதுனா கடிச்சா ஆஸ்பத்திரி தான் விடுறாங்க. ஆனா தெய்வத்தை வந்து நம்புறது இல்லை. நம்பினைகளுக்கு உண்டுங்க பாத்தீங்களா. வந்து அந்த மாதிரி வந்து இருக்குமுங்க. ஒரு குழந்தை இல்லாதவங்க இப்போ நான் வந்து இந்த கடவுளை வந்து வேண்டி 11 பேர்த்துக்கு குழந்தை இருக்கு, ஆண் குழந்தை இருக்குது.
குழந்தை வரத்துக்கு பாத்தீங்கன்னா என்னென்ன
குழந்தை வரத்தை வந்து கேட்டீங்கன்னா ஒரு 12 வாரமா என்னங்க இப்படி ஒரு 24 வாரமா வேண்டி கும்பிட்டு போனீங்கன்னா குழந்தையே கிடைக்கும்.
தொட்டில் கட்டுற மாதிரி இருக்குங்களா எங்கேயுமே?
எதுவும் இல்லைங்க. அவர் மனசுல இந்த பூமியில வந்து அவர் நினைச்சு கும்பிட்டு போனீங்கன்னா எந்த குறையா இருந்தாலும் என்ன நடக்கும்.
அந்த சின்ன சின்ன பாம்பு மாதிரி சின்ன பூச்சி மாதிரி எல்லாம் வாங்கி அங்க உடைக்கிறாங்க கோயிலுக்கு முன்னாடி, அது எதுக்கு?
ஆமா, அது வந்து கண்ணுக்கு பூஞ்சி பாம்பு பூச்சி கண்ணுக்கு தெரியாது இருக்கிறதுக்கு தான் அதை வாங்கி நாம உடைக்கிறோம். இதை வந்து அந்த காலத்துல வந்து ஒரு வந்து அந்த காலத்துல தான் வந்திருக்காங்க. அந்த காலத்திலே ஐயன் அவதாரத்தில் உலகையாள வந்தவரே, நீ உட்கார்ந்தது எப்போ, நீ உட்கார்ந்தது எப்போ? இந்த காலத்திலே நாங்கெல்லாம் பிறந்து வளர்ந்து பூஜைக்கு வந்தது இப்போ, நாங்க பூஜைக்கு வந்தது இப்போ இப்போ அப்படிங்களா? இந்த
நல்லா இருக்கு.
பாத்தீங்களா? இத பத்தி வந்து பாட்டு நிறைய வரும். இது எத்தனையோ பாட்டு வரும்.
ஐயனோட
ஐயனோட பாட்டு பாத்தீங்களா? இப்படி வந்து பாட்டு நிறைய வரும்.
நல்லா இருக்கு.
பாடுறோம், நல்லா பாடுறோம். ஆமா.
ஈரோடு மாவட்டங்க, நம்பியூர் வட்டம், ஓலப்பாளையங்க, ஐயா கோயிலுங்க இது. இது வந்துட்டு என்ன ஃபேமஸ்னா, சித்திரை மாதம் ஃபுல்லாகவே 5 வாரம் வந்துட்டு விசேஷம் நடக்குங்க. இங்கே வந்துட்டு என்னன்னா, இங்கே சுற்றி இருக்கிற கிராமத்து மக்கள் தோட்டங்காட்டுலேருந்து எல்லாருமே என்னன்னா, தோட்டங்காட்டில் இந்த பண்ணாரி சைடில் இருக்கிறவங்க எல்லாம் யானை, புலி, பாம்பு, தேள், பூரான் இந்த மாதிரி எதுவுமே வீடு தோட்டத்துக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக அதோட உருவ பொம்மைகள் இங்கே இருக்குங்க. அதை வாங்கி வச்சு உடச்சி வழிபடுவாங்க. அது உடச்சி வழிபட்டா தோட்டத்துக்குள்ளே எதுவும் வராது அப்படிங்கிறது வந்துட்டு இங்கே இருக்கிற மக்களோட நம்பிக்கைங்க. இது கோயில் வந்துட்டு ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. ஆண்டு தவறாத சித்திரை மாதம் ஃபுல்லாக எல்லா 5 சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் நடக்குங்க. இதுதான் இங்கே ரொம்ப சிறப்பான ஒரு இது.
கைஸ், இப்போ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த கோயில் வந்து எப்படி இருக்குது, இந்த கோயில் வந்து எப்படி உருவானது, அதுக்கப்புறம் இந்த கோயிலில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத எல்லா டீட்டெயிலும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோ எல்லாத்துக்கும் தெரிய வரட்டும். ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.